இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் கமலையாவுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் வந்து எப்போதுமே ரசிகர்களை சந்திக்கும் போதும் சரி அல்லது மக்களை சந்திக்கும் போதும் சரி, அவர் வந்து மக்கள்கிட்டையும் ரசிகர்கள்ட்டையும் அவ்வளோ நெருக்கமாக இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய Superstar அப்படிங்கிற எண்ணமே அவருக்குள்ளே இருக்காது. நம்மளில் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கே தோணும். அந்த அளவுக்கு வந்து தலைவர் வந்து இயல்பாக நடந்துக்குவாங்க. சமீபத்தில் கூட தலைவர் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது நிறைய பேர் வந்து தலைவருக்கு கை கொடுத்தாங்க. தலைவரும் எல்லாருக்கும் கை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போனாங்க. ஆனால் கமல் அவர்கள் வந்து தலைவருக்கு அப்படியே ஆப்போசிட். யாராவது கமலையாவை தொட வந்தாங்கன்னா போதும், எட்டடி தள்ளி நிற்பார். ஏன் பழைய வீடியோவில் ஒரு வீடியோவில் தள்ளி கூட விட்டுருக்காரு ஒருத்தரை. அந்த வீடியோ கூட வைரல் ஆகிட்டு இருந்தது. இப்போ ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. இந்த தக் லைஃப் படத்தோட ப்ரமோஷனுக்காக கமலையா வந்து ஏர்போர்ட்டுக்கு வரும்போது அங்கே ஒரு நபர் வந்து கமலையா கிட்ட கை கொடுக்கலாம் அப்படின்னு ஓடி வந்திருப்பார் போல். கமலையா அங்கேருந்தே பார்த்துட்டு அவரை பிடிங்க அப்படின்னு காவலாளிகிட்ட சொல்லி ஒதுங்கி அவர் பாட்டுக்கு போயிட்டார். ரசிகர்களால் தான் இந்த அளவுக்கு உயர்றாங்க. அந்த அளவுக்கு உயர வச்ச ரசிகர்களையும் மக்களையும் பார்க்குறதுக்கோ அல்லது கை கொடுக்குறதுக்கோ இவ்வளோ சங்கட்டப்பட்டாங்கன்னா அப்புறம் என்ன சொல்கிறது? இதனால தான் தலைவரை வந்து இன்றளவும் ரசிகர்களும் சரி, ஜென்ரலாக இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே இந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க.